மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சாம் பிரதீபன். முதலில் இலங்கை செய்திகள்.
கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை குழு மு.க. ஸ்டாலினுடன் சந்திப்பு.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தலைமைச் செயலகத்தில் இன்று கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையினர் சந்தித்து பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடினர். இச்சந்திப்பில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், அக்கட்சியின் உத்தியோகபூர்வ பேச்சாளர் சுகாஸ் கனகரத்தினம், கொள்கை பரப்பு செயலாளர் நடராஜா காண்டீபன், தேசிய அமைப்பாளர் த. சுரேஷ் ஆகியோர் பங்கேற்றிருந்தார்கள். இச்சந்திப்பின் போது தமிழ் தேசிய பேரவையினரால் இலங்கை அரசின் மீது அழுத்தங்களை பிரயோகித்து ஏக்கிய ராட்சிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படுவதை தடுத்து நிறுத்தவும் புதிய அரசாங்கம் உருவாக்கவும் உள்ள புதிய அரசியலமைப்பில் தமிழ் தேசத்தின் தனித்துவமான இறைமையின் அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையை அனுபவிக்கக்கூடிய சமஷ்டி முறை உருவாக்கப்படுவதனை உறுதிப்படுத்துவதற்கு தமிழக அரசு இந்திய மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் பொருளாதார ரீதியாக பாரிய பின்னடைவை சந்தித்துள்ள இலங்கை அரசாங்கம் இந்தியாவின் பங்களிப்பின்றி வளர்ச்சி அடைய முடியாது. தமிழகத்தோடு பொருளாதார ரீதியில் நெருக்கமான உறவையும் தொடர்பாடலையும் உருவாக்காமல் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி என்பது பாரிய சவாலாகவே இருக்கும். இதன் பின்னணியில் இலங்கையின் மீது கணிசமான அழுத்தத்தை ஏற்படுத்தி தமிழர்கள் விரும்பும் தீர்வை இந்தியாவால் சாத்தியமாக்க முடியும் என்றும் தெரிவித்திருந்தனர். அத்தோடு தமிழக மற்றும் ஈழ கடத்தொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பாகவும் உரையாடியிருந்தார்கள். நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கும் தமிழக மீனவர்களின் எல்லை தாண்டும் பிரச்சினையை இலங்கை அரசு தனக்கு வாய்ப்பாக பயன்படுத்தி தமிழகத்தையும் ஈழத் தமிழர்களையும் நிரந்தர பகையாளிகளாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது என்றும், இதனை வாய்ப்பாக பயன்படுத்தி இந்திய நலன்களுக்கு முரணாக வெளிச்சக்திகள் இலங்கையில் காலூன்றி வருவதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். எல்லை தாண்டிய மீன்பிடியை கட்டுப்படுத்தி இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண தமிழக அரசு தலையிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்கள். சந்திப்பின் முடிவில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புதிய அரசியல் அமைப்பு தொடர்பாகவும் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டும் பிரச்சினை தொடர்பாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் தனித்தனியாக கோரிக்கை கடிதங்களை கையளித்தார். முதலமைச்சரின் சந்திப்பின் பின்னர் ஏனைய கட்சிகளின் தலைவர்களையும் விரைவில் சந்திக்க விரும்புவதாக தமிழ் தேசிய பேரவையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சந்திப்பின் போது இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவனும் கலந்து கொண்டிருந்தார்.
அனுர அரசுக்கு உதவ தயார், ரணில் அறிவிப்பு.
நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையை முகாமைத்துவம் செய்வதற்காக அரசாங்கம் கோரிக்கை விடுக்குமாக இருந்தால் அதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாராகவே இருக்கிறார் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அதுகோரல தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதியோ ஐக்கிய தேசிய கட்சியின் வேறெந்த உறுப்பினரும் அரசாங்கத்தில் பதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு எதிர்பார்க்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியினால் நேற்று புதன்கிழமை நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்பவர் பூரண அறிவையும் அனுபவத்தையும் கொண்ட தலைவராக இருக்கிறார். அனைத்து முகாமைத்துவத்தின் போது அரசாங்கத்திற்கு தேவையான ஆலோசனைகள் மற்றும் ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு அவர் விருப்பத்துடனேயே இருக்கிறார். அதே போன்று எமது தலைவரினதும் எங்களுடையதும் அனுபவங்களை அரசாங்கத்திற்கு வழங்க தயாராகவே இருக்கிறோம். எவ்வாறாயினும் நாங்கள் அரசாங்கத்தில் எவ்வித பதவிகளையும் எதிர்பார்க்கவில்லை என்று அவர் தெரிவித்திருந்தார்.
இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்திக்க தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் தீர்மானம்.
மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்த இலங்கை அரசாங்கத்திற்கு இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்து வலியுறுத்த தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் தீர்மானித்துள்ளார்கள். இந்த சந்திப்பு எதிர்வரும் 23ஆம் தேதி கொழும்பில் இடம்பெற உள்ளதாக தெரிய வருகிறது. தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழ் மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சிவானந்தன் நவநீதராஜா, சமத்துவ கட்சியின் தலைவர் முருகேசு சந்திரகுமார் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. சந்திப்பில் கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றாக தயாரித்த மனுவை இந்தியா உயர்ஸ்தானிகரிடம் கையளிக்கும் ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அறிய முடிகின்றது. இதேவேளை பலாலி விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக விஸ்தரிக்கப்படாமை மற்றும் காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிக ரீதியான துறைமுகமாக செயற்படுத்துவது தொடர்பில் இந்தியாவின் அழுத்தத்தை இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்குவது தொடர்பிலும் தமிழ் பிரதிநிதிகள் கலந்துரையாட உள்ளார்கள்.
திக்வா பேரிடர் 500 பில்லியன் ரூபாய்க்கான குறை நிரப்பு பிரேரணையை சமர்ப்பித்த பிரதமர் ஹரிணி.
500 பில்லியன் ரூபாவுக்கான குறை நிரப்பு பிரேரணையை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். நாடாளுமன்றம் இன்று முற்பகல் 9:30 மணிக்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியது. இதன் போதே டித்வா புயல் தொடர்பான நிவாரணப் பணிகளுக்கு தேவையான அவசர நிதியை பெறும் வகையில் பிரேரணை முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் அரசாங்க நிதி பற்றிய குழுவுக்கு அனுப்பப்பட்டு அக்குழுவின் அனுமதி பெறப்பட உள்ளது. குறை நிரப்பு பிரேரணை மீதான விவாதம் நாளை நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதன்போது அதற்கு ஆதரவாக எதிரணிகள் வாக்களிக்க கூடும். இதனால் 500 பில்லியனை பெறுவதற்கு குறைநிரப்பு பிரேரணைக்கு நாடாளுமன்றம் ஏகமனதாக ஆதரவளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
அதேவேளை பேரிடர் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று விவாதம் நடக்கின்றது. இதற்குரிய சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை ஆளும் கட்சி கொண்டு வந்துள்ளது.
ஜீவன் தொண்டமான் பதவியிலிருந்து விலக தீர்மானம்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரேலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தனது பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து விலக தீர்மானித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பாக கட்சியின் தேசிய சபையை கூட்டுமாறு கட்சியின் பல உபதலைவர்களுக்கு அவர் தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு அறிவித்திருந்தார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைமையிலான அகரப்பத்தலை பிரதேச சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டதை அடுத்து கட்சியின் தலைவர் செந்தில் தொண்டமானுக்கும் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானுக்கும் இடையில் தொலைபேசி ஊடாக வாக்குவாதங்கள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னரே ஜீவன் தொண்டமான் தனது பதவியில் இருந்து விலக தீர்மானித்துள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சிரேஷ்ட உபதலைவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உப தலைவர்கள் பதவி வகுக்கும் தலவாக்கலை, லிந்துலை, நுவரேலியா மாநகர சபை, ஹங்குரன்கெத்த, வலப்பலை, கொத்மலை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்களை அரசாங்கத்திற்கு வழங்கும் ஆதரவிலிருந்து விலகுவதற்கான கடிதங்களை வழங்குமாறு ஜீவன் தொண்டமான் கோரியுள்ளதாக அந்த சிரேஷ்ட உப தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் பொதுச் செயலாளர் தேசிய சபையை கூட்டுமாறு தொலைபேசி மூலம் அறிவித்த போதிலும் அந்த கோரிக்கையை எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பித்தால் மட்டுமே தேசிய சபையை கூட்ட முடியும் என கட்சியின் சிரேஷ்ட உப தலைவர் தெரிவித்திருந்தார்.
சுவிட்சர்லாந்து தேசிய கவுன்சிலின் இரண்டாவது உப தலைவராக இலங்கை பெண் நியமனம்.
சுவிட்சர்லாந்து தேசிய கவுன்சிலின் இரண்டாவது உப தலைவராக இலங்கையை பிறப்பிடமாக கொண்ட பெரா ரூமி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்து பெடரல் நாடாளுமன்றத்தில் இத்தகைய உயர் பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கும் முதலாவது இலங்கையர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பெரா ரூமி எதிர்வரும் வருடத்தின் ஆரம்ப பகுதியில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். கொழும்பு மருதானை மாளிகாவத்தையை சேர்ந்த முகமது ரூமி மொஹதீன் மற்றும் இக்ஸ்பியா ரூமி தம்பதியினரின் புதல்வி ஆவார். 34 வயதுடைய தாதியரான பெரா ரூமி வைத்திய நிபுணருமாகவும் இருக்கிறார். மேலும் கொழும்பு பிஷப் கல்லூரியில் கல்வி பயின்ற இவர் 1998ஆம் ஆண்டில் குடும்பத்தினருடன் சுவிட்சர்லாந்துக்கு குடிபெயர்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2021 முதல் ரூமி கிரென்சென் நகரத்திலான நகராட்சி கவுன்சிலராக இருந்து வந்திருக்கிறார். அவர் இயற்கை மயமாக்கல் ஆணையத்தின் உறுப்பினராகவும் ஸ்பைடெக்ஸ் கிரென்சன் வாரிய உறுப்பினராகவும் உள்ளார். கூடுதலாக மாற்றுத்திறனாளிகளை ஆதரிக்கும் டோடானியா அறக்கட்டளையின் உறுப்பினராகவும் அவர் பணியாற்றுகின்றார். நாடாளுமன்றத்தில் அவரது முக்கிய கவனம் செலுத்தும் பகுதிகள் சுகாதார கொள்கைகள், சமூக கொள்கைகள், வெளியுறவு கொள்கைகள் மற்றும் சம வாய்ப்புகள் ஆகியவை அடங்குகின்றன. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி. ஈரோடு சந்திப்பில் முழங்கிய விஜய்.
திமுக ஒரு தீய சக்தி என்றும் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தூய சக்தி என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். 24 மணி நேரமும் விஜயை எப்படி மடக்கலாம், தமிழக வெற்றிக் கழகத்தை எப்படி முடக்கலாம் என்றுதான் நினைக்கிறார்கள் என்றும் அவர் அங்கு கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் இன்று நடந்த தமிழக வெற்றிக் கழக மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தில் பேசிய விஜய், நல்ல காரியங்கள் தொடங்குவதற்கு முன் மஞ்சள் வைத்துத்தான் தொடங்குவார்கள். மங்களகரமான மஞ்சள் விளையும் பூமிதான் ஈரோடு. விவசாயத்திற்கு கவசமாக உள்ளது காளிங்கராயன் அணை. உங்களை நம்பித்தான் வந்திருக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் நன்றியோடு இருப்பேன். சூழ்ச்சிக்காரர்களுக்கு தெரியாது. இது 30 வருடங்களுக்கு மேலாக நீடிக்கின்ற உறவு. பெற்ற தாய் தரும் தைரியத்தை நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் தருகிறார்கள். பெரியார் பெயரை சொல்லி கொள்ளை அடிக்காதீர்கள். நமது அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக. தமிழக வெற்றி கழகம் ஒரு பொருட்டில்லை என்றால் ஏன் கதறுகிறீர்கள்? கொள்ளையடித்து வைத்துள்ள பணம்தான் உங்களுக்கு துணை. ஆனால் எனக்கு இந்த மாஸ் தான் துணை. களத்தில் உள்ள எதிரிகளை மட்டும்தான் எதிர்ப்போம். களத்தில் இல்லாதவர்களை எதிர்க்க நேரமில்லை. எத்தனை எத்தனை பொய்யான வாக்குறுதிகள், நீட் ரத்து, கல்வி கடன் ரத்து, கேஸ் சிலிண்டர் மானியமாக 100 ரூபாய் கொடுப்போம் என அடித்து விட்டிருக்கிறார்கள். இன்று வரை ஏதாவது செய்தார்களா? அவர்கள் ஒருபோதுமே சொல்வது ஒன்று செய்வது ஒன்றுதான். 24 மணி நேரமும் விஜயை எப்படி மடக்கலாம், தமிழக வெற்றி கழகத்தை எப்படி முடக்கலாம் என்றுதான் நினைக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் அசிங்கமாக பேசுவதுதான் அரசியல் என்றால் அது எனக்கு சரிவராது. நான் எத்தனை நிமிஷம் பேசினால் என்ன, எப்படி பேசினால் என்ன, விஷயம் என்ன என்று பாருங்கள். நாங்கள் வாயிலேயே வடை சுட திமுக இல்லை, நாங்கள் தமிழக வெற்றி கழகம். திமுக ஒரு தீய சக்தி, தமிழக வெற்றி கழகம் ஒரு தூய சக்தி. இவ்வாறு அவர் தெரிவித்திருந்தார்.
விஜயிடம் என்றைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறீர்களா? கடுப்பான துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்.
தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் இன்று ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே விஜயமங்கலத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுகவை விமர்சனம் செய்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டத்தில் பேசிய விஜய், சலுகைகளுக்கு எதிரானவன் நான் இல்லை, மக்களுக்கான சலுகைகளை இலவசம் என்று சொல்லி அசிங்கப்படுத்துபவனும் நான் இல்லை. ஓசி ஓசி என கூறி மக்களை கேவலப்படுத்துகிறீர்களா? அதை தட்டி கேட்க நான் வருவேன் என்று ஆளும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்திருந்தார்.
எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா திமுகவை கடுமையாக விமர்சித்தது ஏன் என்று சிறுவயதில் நான் யோசிப்பேன். இப்போதுதான் புரிகிறது. திமுக ஒரு தீய சக்தி, தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தூய சக்தி. தூய சக்தி தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் தீய சக்தி திமுகவுக்கும் தான் போட்டி என்று விஜய் கூறியிருந்தார். களத்தில் இருப்பவர்களை மட்டுமே எதிர்க்கிறோம், களத்தில் இல்லாதவர்களை எதிர்க்க மாட்டோம் என்று தெளிவுபடுத்தியும் இருந்தார். விஜய் பேசியது குறித்து அரசியல் தலைவர்கள் பலரிடம் கேள்வி கேட்கப்பட்டு வரும் நிலையில் இன்று சென்னையின் செய்தியாளர்களை சந்தித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினிடம் செய்தியாளர்கள் விஜய் வைத்த விமர்சனம் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அந்த கேள்விக்கு பதிலளித்த உதயநிதி, விஜயிடம் என்றைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறீர்களா என சற்று முகமாற்றத்துடன் பதில் அளித்திருந்தார். விஜயிடம் என்றைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறீர்களா? விஜயை பேசவிட்டு பாருங்கள், அப்போது தெரியும் எனவும் பேசிவிட்டு சென்றிருந்தார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இங்கிலாந்தில் காய்ச்சலினால் பாதிப்புக்குள்ளானவர்களால் நிரம்பி வழியும் NHS.
இங்கிலாந்தில் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டில் உச்சம் தொட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. NHS வெளியிட்டுள்ள தரவுகளுக்கு அமைய கடந்த வாரம் சராசரியாக தினமும் 3140 பேர் காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவிர சிகிச்சை படுக்கைகளில் அனுமதிக்கப்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தீவிர சிகிச்சை பிரிவுகளில் கடந்த வாரத்தில் மாத்திரம் தினமும் 316 படுக்கைகள் நிரம்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்கால வைரஸ்கள் மற்றும் ஜூனியர் மருத்துவர்களின் வேலைநிறுத்த நடவடிக்கையின் தாக்கம் காரணமாக மருத்துவமனைகள் இன்னும் ஆபத்தான சூழ்நிலைக்கு அருகில் இருப்பதாக NHS எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் சுகாதாரம் மற்றும் சமூக பராமரிப்பு செயலாளர் வெஸ்ட் ரீடிங் NHSஇல் உள்ள குறிப்பிடத்தக்க அழுத்தத்தை எடுத்துரைத்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள காய்ச்சல் தடுப்பூசியை பெற்றுக் கொள்ளுமாறு வலியுறுத்தியிருந்தார்.
தமிழ் புகலிட கோரிக்கையாளர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர், உறுதிப்படுத்தியது இங்கிலாந்து நீதிமன்றம்.
உலகின் மிக தொலைதூர தீவுகளில் ஒன்றான டியாகோ கார்சியா தமிழ் புகலிட கோரிக்கையாளர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்ற தீர்ப்பை மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் உறுதி செய்துள்ளனர். நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை அந்த பிரதேசத்திற்கான ஆணையரின் மேல்முறையீட்டை நீதிபதிகள் நிராகரித்திருந்தனர். சரியாக ஒரு வருடம் முன்பு டிசம்பர் 16, 2024 அன்று கனடாவில் அடைக்கலம் தேடி செல்ல முயன்ற போது கப்பல் விபத்துக்குள்ளான பின்னர் இங்கிலாந்து மற்றும் அமெரிக்க இராணுவ தளமான டியாகோ கார்சியா தீவுக்கு வந்த தமிழர்கள் பூமியின் நரகம் என்று விவரிக்கப்பட்ட சூழ்நிலையில் சட்டவிரோதமாக 3 ஆண்டுகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று நீதிபதி தீர்ப்பளித்திருந்தார். பிரிட்டிஷ் இந்திய பெருங்கடல் பிரதேச ஆணையர் நிஷி தோலாக்கியா தமிழர்கள் தீவில் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்படவில்லை என்று பிரதேசத்தில் மேல்முறையீட்டு நீதிமன்றில் மேல்முறையீடு செய்தார். ஆனால் அவரது மேல்முறையீட்டின் 4 காரணங்களையும் லண்டன் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பில் நீதிபதிகள் நிராகரித்துள்ளனர். கடந்த ஆண்டு சட்டவிரோத தடுப்பு காவல் தீர்ப்பு செவ்வாய்க்கிழமை உறுதி செய்யப்பட்ட பிறகு 60க்கும் மேற்பட்டவர்களை இவ்வளவு நீண்ட காலத்திற்கு சட்டவிரோதமாக தடுத்து வைத்திருந்தமைக்காக பிரித்தானிய அரசாங்கத்திடம் மில்லியன் கணக்கான பவுண்டுகள் இழப்பீடு கோர நேரிடும். தான்சானியாவிற்கும் இந்தோனேசியாவிற்கும் இடையில் பாதியிலேயே அமைந்துள்ள டியாகோ கார்சியா நீல கடல்களால் சூழப்பட்ட வெள்ளை மணல் கடற்கரைகளையும் தென்னை மரங்களின் அடர்ந்த காடுகளையும் கொண்டுள்ளது. ஆனால் புகலிடம் கோருபவர்களுக்கான நிலைமைகள் அவ்வளவு சாதகமாக இல்லை. அவர்கள் எலிகள் நிறைந்த கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பெரும்பாலும் அவர்களின் சுதந்திரம் பறிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் இந்திய பெருங்கடல் பிரதேச உச்ச நீதிமன்றத்தின் தற்காலிக நீதிபதியான மார்கரெட் ஓஃபி கடந்த டிசம்பரில் தமிழ் புகலிட கோரிக்கையாளர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று கண்டறிந்திருந்தார். இந்நிலையில் நேற்று அந்த தீர்ப்பு மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை தமிழ் புகலிட கோரிக்கையாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணிகள் வரவேற்றுள்ளனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எங்கள் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.